அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வேலையில் திடீர் மாற்றங்கள் ஏதாச்சும் ஏற்படலாம். வேலை தொடர்பாக பிரச்சனைகள் வந்து தற்காலிகமானது தான், அப்புறம் வரக்கூடிய காலங்களில் சரியாக போயிடும். அதனால் பொறுமையாக செயல்படுங்க. எப்படியும் வெற்றி உங்கள் பக்கம்தான். நீங்கள் சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதிலெல்லாம் முன்னேற்றமாக இருக்கும். பணம் வரவு நல்லா இருக்கும். ஆனால் திட்டம் இல்லாமல் எதையும் செலவழிக்காதீங்க. அது வந்து பின்னால் வந்து சேமிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். பழைய பாக்கியெல்லாம் உங்களுக்கு வசூலாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. குடும்பத்தில் வந்து சகோதரர்கள், பெற்றோர்கள் இவங்க கூட இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லா ஒரு சமரசமான ஒரு உறவு முறை ஏற்படும். வீட்டு விஷய விஷயங்களில் கொஞ்சம் நியாயமாக நடந்துக்குங்க. முதல்ல பொ பொதுவாக வந்து இந்த வாரத்தில் நீங்கள் நேர்மையாக பேசினீங்கனாலே நல்ல உறவுகள் வந்து நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தல கொஞ்சம் அரிப்பு, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். உஷ்ணமான விஷயங்கள்லாம் தவிர்த்துங்க. சூடு, உடம்பு சூடு அதிகரிக்கும். நிறையா தண்ணி குடிங்க, அதுவே நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுறது இந்த வாரத்தில் நல்லது. ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்கிறது இந்த வாரத்தில் நல்லது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. நன்றி.